வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அதாவது எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத நத்தம் குடியிருப்பு பகுதியில் நீண்ட நாட்களாக குடியிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு பட்டாதான் அவர்களுடைய உரிமை ஆவணமா அல்லது பத்திரம்தான் அவர்களுடைய உரிமை ஆவணமா என்று நமது சென்னை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகளை அடிப்படையாக கொண்டு தற்போது இந்த வீடியோவானது உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. அதாவது அரசுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் நீண்ட நாட்களாக வசித்து வரக்கூடிய அந்த நபருக்கு அரசு மூலியமாக வழங்கப்பட்ட அந்த பட்டா வந்து உரிமை ஆவணமா அல்லது பதிவுத்துறை மூலியமாக வழங்கப்பட்ட அந்த பத்திரம்தான் அவருடைய உரிமை ஆவணமா, எந்த நேரங்களில் பட்டா செல்லும் எந்த நேரங்களில் பத்திரம் செல்லும் என்பதை வந்து நமது சென்னை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு தான் இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த சட்டம் சார்ந்தோ அல்லது நிலம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்களை போடும்போது அங்கே வந்து ஒரு சில எடுத்துக்காட்டுகளுடன் உங்களுக்கு சொன்னாதான் அதை வந்து நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருவதாக வைத்துக்கொள்வோம். அதன் அடிப்படையில் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி பெற்ற பத்திரமும் அவரிடம் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த பத்திரத்தில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து ஒரு பத்து சென்ட் என்று வைத்துக்கொள்வோம். அவருடைய அனுபவத்தின் பேரிலோ அல்லது இந்த பத்திரத்தை அடிப்படையாக கொண்டோ நமது வருவாய்த்துறை மூலியமாக அவருக்கு வந்து பட்டாவும் வழங்கப்பட்டு இருக்கிறது. அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகளும் பத்து சென்ட் என்று வைத்துக்கொள்வோம். அந்த பத்திரத்தில் இருக்கக்கூடிய அளவுகளும் பத்து சென்ட், இந்த பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகளும் பத்து சென்ட். இந்த பத்து சென்டையும் இந்த ஏ என்பவருடைய முழு அனுபவத்தில் தான் இன்னைக்கு வரையும் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் மூன்றாவது நபர் வந்து அங்கே போயிட்டு அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்யவோ அல்லது போலியான ஆவணங்களை வந்து உருவாக்க முடியாது அப்படிங்கிறதான் இந்த சட்டம் வந்து சொல்கிறது. அதே மாதிரி இந்த பி என்பவர் எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத நத்தம் குடியிருப்பு பகுதியில் கடந்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருகிறார். ஆனால் அவருக்கு வந்து பதிவுத்துறை சார்ந்த பத்திரம் இல்லை. ஆனால் அவருடைய அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு வருவாய்த்துறை மூலியமாக அவருக்கு வந்து பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து சென்ட்டுக்கு தான் அவருக்கு வந்து பட்டா வழங்கியிருக்காங்க. ஆனால் பியோடைய அனுபவத்தில் இருக்கக்கூடிய இடத்துடைய அளவு வந்து கிட்டத்தட்ட பத்து சென்ட் வந்து அவருடைய அனுபவத்தில் இருக்குது. அதில் வந்து ஐந்து சென்ட்டுக்கு பட்டா வழங்கிட்டாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஐந்து சென்டை வந்து அவருடைய முழு அனுபவத்தில் இன்றைக்கு வரையும் வச்சிருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே போயிட்டு மூன்றாவது நபர் வந்து அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்யவோ அல்லது போலியான ஆவணங்களை வந்து உருவாக்க முடியாது அப்படிங்கிறதான் சட்டம் சொல்லுது. அதே மாதிரி இந்த சி என்பவர் எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருவதாக வைத்துக்கொள்வோம். அவரிடம் பதிவுத்துறை சார்ந்த ஆவணமும் இல்லை, இப்போ இந்த வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமும் இல்லை. அவர் வீடு கட்டி வசித்து வருவதற்கான வீட்டு வரி ரசீது, மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம் இது போன்ற ஆவணங்களை அடிப்படையாக வைத்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே இருந்ததுக்கான ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு அவர் வந்து வருவாய்த்துறை மூலியமாக பட்டா வாங்கியிருக்காரு. அப்படி வாங்கப்பட்ட பட்டாவுடைய அளவு வந்து ஒரு ஐந்து சென்ட் என்று வைத்துக்கொள்வோம். அந்த ஐந்து சென்ட்டுக்குள்ளே தான் அவர் வந்து வீடு கட்டியிருக்காரு. அந்த ஐந்து சென்டை மட்டும்தான் அவருடைய முழு அனுபவத்தில் வைத்திருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் அங்கேயும் அந்த மூன்றாம் நபர் போயிட்டு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு செய்யவோ அல்லது அந்த ஆவணங்களை வந்து போலியாக உருவாக்கவோ முடியாது என்று தான் இந்த சட்டம் வந்து சொல்கிறது. அதே மாதிரி இந்த டி என்பவர் எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருவதாக வைத்துக்கொள்வோம். அவரிடம் சட்டப்படியான பதிவுத்துறை சார்ந்த ஆவணமான பத்திரமும் இருக்கிறது, வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமான பட்டாவும் இருக்கிறது. பத்திரத்தில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து பத்து சென்டுன்னு இருக்குது. ஆனால் அந்த பத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அவருக்கு வந்து பட்டா வந்து ஐந்து சென்ட்டுக்கு தான் வழங்கியிருக்காங்க. அந்த பட்டா இருக்கக்கூடிய அந்த ஐந்து சென்டில் வந்து வீட்டை கட்டி அதை வந்து அவருடைய அனுபவத்தில் வைத்திருக்காரு. மீதம் இருக்கக்கூடிய ஐந்து சென்டை வந்து காலி மனையாக விட்டுறாரு. அதை வந்து பராமரிக்காமல் அவர் வந்து காலி மனையாக விட்டுறாரு. அவருக்கு தெரிந்தோ தெரியாமலோ மூன்றாவது நபர் வந்து அந்த காலி மனையில் குடியேறி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வந்து குடியிருப்பதற்கான ஏதாவது ஒரு சான்றை அடிப்படையாக கொண்டு அவர் வந்து வருவாய்த்துறை மூலியமாக பட்டா வாங்கிட்டார் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அவரை வந்து வெளியேற்றவோ அல்லது அந்த பட்டா வந்து கேன்சல் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் தற்போது நமது உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தீர்ப்பு. இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது அரசுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் உங்களுக்கு வந்து ஒரு பத்து சென்டில் நிலம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வைத்துக்கொள்வோம். அந்த பத்து சென்ட்டுக்கும் உங்கள்கிட்ட வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ண பத்திரமாக இருக்கலாம், அல்லது அனுபவத்தின் பெயரில் அந்த பத்து சென்டும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பத்து சென்டில் ஒரு மூணு சென்டில் நீங்கள் வந்து வீட்டை கட்டிருக்கீங்க. அந்த மூணு சென்ட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டை மட்டும்தான் உங்களுடைய அனுபவத்தில் வைத்துட்டு வரீங்க.
மீதம் இருக்கக்கூடிய அந்த ஏழு சென்டை வந்து காலி மனையாக விட்டுறீங்க. நீங்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இடத்த வந்து பராமரிக்காமல் விட்டுறீங்க. மூன்றாவது நபர் அந்த ஏழு சென்டுக்குள்ளே குடியேறி அவர் வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்ததற்கான ஏதாவது ஒரு ஆதார சான்றை உருவாக்கி அதன் அடிப்படையில் வருவாய்த்துறையில் வந்து பட்டா வாங்கிறாரு. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு தெரிய வருது. அந்த அப்படி தெரிய வரும் பட்சத்தில் அந்த பட்டா வந்து கேன்சல் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் அந்த நிலம் வந்து உங்களுடைய அனுபவத்தில் இருந்து அதற்கான ஆவணங்கள் அனைத்தும் உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மூன்றாவது நபர் உள்ளே நுழையும் போதே நீங்கள் வந்து அவரை தடுத்து நிறுத்திட்டீங்க அப்படின்னா அந்த மூன்றாவது நபருக்கு அங்கே வேலை இல்லாமல் போயிடும். ஒருவேளை நீங்கள் கண்டும் காணாமல் இருந்து அந்த மூன்றாவது நபர் அங்கே உள்ளே போயிட்டு ஐந்துலேருந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருப்பதற்கான அந்த சான்றுகளை உருவாக்கி அதன் அடிப்படையில் பட்டா வாங்கியிருந்தார் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த நபரை வந்து நீங்கள் காலி பண்ண சொல்லவோ அல்லது அந்த பட்டாவை கேன்சல் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் தற்போது நமது சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தீர்ப்பாக இருந்து இருக்கிறது. அதனால் இது போன்ற நத்த மனைகள் உங்கள்கிட்ட இருந்து அந்த நத்த மனைகளுக்கு எல்லா ஆவணமும் இருந்தாலும் கூட அதை வந்து முழு அனுபவத்தில் உங்களுடைய கண்ட்ரோலில் வைத்திருந்தால் மட்டும்தான் இது போன்ற சூழ்நிலைகளில் அந்த இடங்களை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றி கொள்ள முடியும். இல்லை அப்படின்னா மூன்றாவது நபர் உள்ளே நுழைந்து அந்த இடங்களை வந்து ஆக்கிரமிப்பு செய்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஆக்கிரமிப்பு செய்து அதை வந்து நீதிமன்றத்திற்கு போகும்போது யார் அந்த இடத்துல வந்து தற்போது குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து இந்த நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அதனால் இது போன்ற நிலங்கள் இருக்குது அப்படின்னா அதை வந்து உங்களுடைய அனுபவத்தில் வந்து வைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.